Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இந்த தமிழரசு கட்சியினுடைய கூட்டணி சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். அது தொடர்பான செய்தியாகத்தான் இது இருக்க போகுது. குறிப்பாக இந்த வவுனியா தொடர்பான வவுனியா மாநகர சபை அமைத்து தொடர்பான அமைத்துக் கொள்வது தொடர்பான செய்தியாகத்தான் இது இருக்க போகின்றது. அதில் வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களில் இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், உதயராசானி மற்றும் சில சுயேட்சை குழுக்கள் இணைந்து ஆட்சி அமைக்க தீர்மானித்திருக்கின்றன. இந்த கூட்டு வவுனியா மாவட்டத்தில் எப்படி செயற்படுவதென இன்று காலையில் கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. மாலையில் முல்லைத்தீவு மாவட்டம் தொடர்பான கலந்துரையாடல் நடக்கவுள்ளது. இதன் மூலம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழ்ப்பாணத்துக்கு வெளியிலும் ஒரு உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அளிக்கும் ஆட்சி அமைக்கும் நிலைமை உருவாகியிருக்கின்றது. மன்னார் வவுனியாவில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் அண்மைய டெலோ தரப்பினர் அண்மையில் டெலோ தரப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் செயலாளரை சந்தித்து பேசியிருந்தனர். இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பான பேச்சுக்கு cvk Sivagnanam சாதகமாக பதிலளிக்க முயன்ற போதும் செயலாளர் எம் ஏ sumanthiran அதை நிராகரித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எப்படி நடந்து கொள்கிறதோ அதே போலவே வன்னியில் தமிழரசு கட்சி நடந்து கொள்ளும் என அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் எப்படி கூறியிருந்தாலும் கள யதார்த்தம் தமிழரசு கட்சிக்கு பாதகமாக இருந்தது. தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணையாவிட்டால் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இழக்கும். இலங்கை தமிழரசு கட்சி வவுனியா முல்லைத்தீவில் அநேகமான சபைகள் இழக்கும். இந்த கள யதார்த்தத்தை புரிந்து கொண்ட வன்னி மாவட்ட தமிழரசு பிரமுகர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து ஆட்சியமைக்கும் முடிவில் மாற்றமில்லை என குறிப்பிட்டு வந்தனர். முன்னதாக வவுனியா மாவட்ட உள்ளூராட்சி சபைகள் தொடர்பாக இரு தரப்பும் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருந்தன. அந்த உடன்படிக்கையை அந்த உடன்படிக்கையின்படியே செயற்படுவோம், வன்னி முடிவில் மாற்றமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கமும் சக தமிழ் உறுப்பினர்களும் குறிப்பிட்டிருந்தார்கள். தற்போது அந்த கூட்டு உறுதியாகியுள்ளது. இன்று வவுனியாவில் நடந்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட சபைகளில் ஆட்சியமைப்பது பற்றி தீர்மானிக்கப்பட்டது. வவுனியா மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தவிசாளர் பதவியை பெறுவதென்றும் உபதவிசாளர் பதவியை உதயராசா தரப்புக்கு தமிழரசு விட்டுக் கொடுக்க விட்டுக் கொடுப்பதென்றும், செட்டிக்குளம் பிரதேச சபையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் மாவட்டத்தின் ஏனைய இரண்டு சபைகளில் நெடுங்கேணி, வவுனியா தமிழ் பிரதேச சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியமைப்பதெனவும் தீர்மானிக்கப்பட்டது. மன்னார், வவுனியா, முல்லைத்தீவில் தமிழ் கட்சிகள் ஆட்சியமைக்க அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆதரவளிப்பதால் அவர்களுக்கு செட்டிக்குளம் பிரதேச சபை விட்டுக் கொடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு, மாந்தை கிழக்கு, துணுக்காய் பிரதேச சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து இன்று கலந்துரையாடல் நடக்கவுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியன இணைந்து சபைகளில் இணைந்து ஆட்சியமைக்க கொள்கையளவில் இணக்கம் ஏற்பட்டுள்ளது. இதை இறுதி செய்ய இன்று மாலையில் கலந்துரையாடல் நடக்கிறது. இரண்டு சபைகளிலும் இருதரப்பும் தலா ரெண்டு வருடங்கள் பகிர்ந்து ஆட்சியமைக்கலாம் என இலங்கை தமிழரசு கட்சி யோசனை தெரிவித்துள்ளது.
எனினும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாற்று யோசனையை முன்வைத்துள்ளது. துணுக்காயில் தாமும் மாந்தை கிழக்கில் இலங்கை தமிழரசுக் கட்சியும் ஆட்சியமைக்கலாம் என யோசனை தெரிவித்துள்ளது. எப்படி பகிர்வதென்று எப்படி பகிர்வதென்பது இன்று மாலை தீர்மானிக்கப்படும். இதேவேளை மன்னாரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணக்கப்பாடு ஏற்படுத்த மாட்டேன் என சார்ல்ஸ் நிர்மலநாதன் விடாப்பிடியாக நிற்கிறார். அவர் தேசிய மக்கள் சக்தியினருடன் நெருக்கமாக செயற்படுவதாகவும் அவர்களுடன் இணைந்து செயற்பட முயல்கிறார் எனவும் கட்சி வட்டாரத்தில் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது என்றவாறாக இந்த தமிழ் தமிழரசு கட்சியினுடைய கூட்டணி நிலைப்பாடு தொடர்பாக பேசப்படுகின்றது. ஏற்கனவே இந்த மன்னார் மாவட்டத்தில் கூட்டணி நிலைப்பாட்டில் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மேலே விமர்சனங்கள் முன்வைக்கப்படுற அதே நேரத்தில் தமிழரசு கட்சியில் வந்து sumanthiran அவர்கள் இந்த வவுனியா மாநகர சபையை அமைத்துக் கொள்வது சம்பந்தமான நிலைப்பாட்டில் பின் நிற்கிறாரோ என்கின்ற சந்தேகமும் எழுந்துகின்றது. உண்மையிலேயே இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது வவுனியா மாநகர சபையில் வந்து இவர்கள் இணைந்து செயற்படுவதற்கான பல ஆக்கப்பூர்வமான விடயங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது இப்போ உறுதியாக இருக்கின்றது. தொடர்ந்துமே பார்க்கலாம் என்ன நிலைப்பாட்டில் இவர்கள் செயற்படுகின்றார்கள் என்பதை. அந்த நேரத்தில் இன்னொரு முக்கிய செய்தியையும் நாங்கள் இதில் பார்க்கணும். என்ன செய்தி என்று பார்த்தீங்கன்னா, தமிழரசு கட்சி இந்த கூட்டணி நிலைமைகள்லையும் அல்லது ஆதரவு நிலைப்பாட்டில் தேடுறதுலையும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொஞ்சம் மும்முரம் காட்டி வந்ததை காணக்கூடிய மாதிரியே இருந்தது. அதற்கான விமர்சனங்களும் பல எழுந்திருந்தது. குறிப்பாக இந்த டக்ளஸ் தேவானந்தாவினுடைய epdp கட்சி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியோட இவர்கள் வைத்து கொண்ட ஆதரவு நிலைப்பாடு சம்பந்தமான ஒரு ஒரு விமர்சனம் ஒன்று பலருக்கும் எழுந்திருந்தது. அந்த வகையில் இன்னும் ஒரு கூட்டணியோட இணைந்து பயணிப்பது சம்பந்தமான ஒரு அழைப்பு ஒன்று தமிழரசு கட்சிக்கு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான செய்தியாகத்தான் இது இருக்க போது. என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, தமிழர் விடுதலை கூட்டணியுடன் இணைந்து பயணிக்க தமிழரசு கட்சி முன்வர வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தான் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் என்ன விடயத்தை மேலும் சொன்னார் என்று பார்த்தீங்கன்னா, பல்லாண்டு கால பகைமையை மறந்து ஜிஜி பொன்னம்பலம், தந்தை செல்வா இணைந்தே தமிழர் விடுதலை கூட்டணியை உருவாக்கினார். தமிழ் மக்களின் நலன் கருதி எதிரும் புதிருமாக இருந்த தலைவர்கள் காலத்தின் தேவையை உணர்ந்து ஒன்றாகியே இந்த கட்சியை உருவாக்கினர். அந்த பெரியார்களின் மறைவுக்கு பின்னர் அக்கட்சியின் செயலாளர் நாயகமாக நான் இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களின் ஆசீர்வாதம் எனக்கு இருந்தது. தந்தை செல்வா தனது மரணத்துக்கு முன்னர் என்னுடன் பயணித்தார். அவருக்கு விழுந்த மாலையிலிருந்து பூக்களை பிடுங்கி எனது தலையில் எறிந்து ஆசீர்வாதத்தை நான் நன்கு உணர்கிறேன். அந்த பயணத்தின் பின்னர் ஒரு சில நாட்களில் அவர் உயிர் பிரிந்தார். அவரது ஆசீர்வாதம் மட்டுமல்ல, ஜிஜி பொன்னம்பலத்தின் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைத்தது. அந்த பெரியார்களால் உருவாக்கப்பட்ட கட்சியில் இணைந்து ஒற்றுமையாக செயற்படுமாறு நான் அழைக்கின்றேன். மக்களின் இன்றைய அரசியல் நிலைமையில் ஒருமைப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடு உருவாகியுள்ளது. தமிழரசு கட்சியினர் மீண்டும் எம்முடன் இணைந்து பயணிக்க வேண்டும். சுமந்திரனுக்கு இந்த அழைப்பை நான் விடுக்கின்றேன். தமிழர் விடுதலை கூட்டணியில் மீண்டும் இணைவதன் மூலம் நன்மையான விடயங்களை பெற முடியும். இந்திய அரசியலமைப்பு முறையிலான தீர்வையை நான் வலியுறுத்தி வருகின்றேன். சிங்கள இஸ்லாமிய மக்களும் அதனை வரவேற்றனர். அந்த தீர்வு திட்டத்திற்காக நாம் தொடர்ந்து முயற்சித்து வெற்றி பெற முடியும். அதற்கான காலம் மீண்டும் உருவாகியுள்ளது. அதனை உணர்ந்து செயற்பட வேண்டும். இன்று பதவிக்காக அலைகின்றனர், பதவிகளுக்காக கூட்டு சேருகின்றனர். நான் பதவிக்கு ஆசைப்பட்டதில்லை, பதவிக்காக அலைந்ததில்லை. அவ்வாறு பதவிக்கு அலைந்திருந்தால் இன்று முப்பது வருடங்களாக நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்தும் இருந்திருப்பேன். இன்றைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அனைவரும் தமிழர் விடுதலை கூட்டணியில் இணைந்து செயற்பட முன்வர வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றேன் என்றவாறாக அவர் அந்த ஊடக சந்திப்பில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். மூத்த அரசியல்வாதியான வீரசிங்கம் ஆனந்த சங்கரி வந்து தன்னுடைய தொன்னூற்றி மூன்றாவது வயதில் இன்றைய தினம் கால் பதிக்கின்றது வந்து குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் அவர் இந்த விடயத்தை அதாவது ஒரு அழைப்பாகவே தமிழரசு கட்சிக்கு விடுத்திருக்கின்றார். இந்த தமிழரசு கட்சியினுடைய கூட்டணி தொடர்பாக பல விமர்சனங்கள் இருந்து கொண்டு வர இந்த நேரத்தில் வந்து தமிழரசு கட்சி ஒரு கூட்டணியாக செயற்பட வேண்டும் என்கின்ற பொருள்பட அவர் இந்த அழைப்பு விடுத்திருக்கின்றார். தொடர்ந்துமே இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு பிறகு, உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு, அது மட்டும் இல்லாமல் உள்ளூராட்சி சபை அமைப்பதன் காரணமாக சில இந்த கூட்டணிகள் அல்லது ஆதரவு நிலைப்பாட்டை பெறுதல் போன்ற விஷயங்களை அண்மை காலமாகவே பார்க்கக்கூடிய மாதிரியே இருந்தது. அந்த வகையில் தொடர்ந்தும் இந்த பழைய கூட்டணிகள், தந்தை செல்வா காலத்தில் இருந்த கூட்டணிகள் மீண்டும் மலருமா என்கின்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த கூட்டமைப்பாக இவர்கள் செயற்படுவார்களா என்கின்ற கேள்விதான், தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் கூட்டமைப்பாக செயற்படுவார்களா என்கின்ற கேள்விதான் தமிழ் மக்கள் மத்தியில் இருந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த கேள்விக்கான ஒரு விடை பகரலாக இதை எடுத்துக்கொள்ளலாமா என்றும் நாங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் இப்போ கூட்டமைப்பு என்கின்ற பெயரில் தான் அவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற தேவைப்பாடு இல்லை. தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் எங்களுடைய தமிழ் தேசிய நிலைப்பாட்டை விளக்குவதற்காக அல்லது எங்களுடைய அரசியல் தீர்வை பெற்றுத்தர வேண்டும், சர்வதேச விசாரணைகளை பெற்றுத்தர வேண்டும், எங்களுடைய இனப்படுகொலைகள் நடந்தது என்பதற்கான ஒரு ஆதாரத்தை சேகரிக்க வேண்டும் என்றால் தமிழர்களிடையே ஒற்றுமை தேவை. தமிழர்களிடையே ஒற்றுமை தேவை என்ற விடயம் என்னென்று என்னத்தை சொல்ல வருது என்றால் தமிழ் பிரதிநிதிகளிடையே ஒற்றுமை தேவை. ஏற்கனவே இந்த தமிழ் பிரதிநிதிகள் பிளவுற்று காணப்படுகின்றார்கள். ஆகவே இந்த ஒற்றுமை நிலைப்பாடு இந்த கூட்டணிகளோடு இணைந்து வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் கூட சைக்கிள் சங்கு சின்ன கூட்டணி தான் ஓரளவுக்கு அந்த கூட்டணியாக மலர்ந்திருந்தது தமிழ் தேசிய நிலைப்பாட்டில். பிறகு இந்த தமிழரசு கட்சியும் அவர்களோடு இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது அந்த எதிர்பார்ப்பு வந்து சுக்குநூறாகத்தான் போயிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளவு காரணமாக தமிழ் மக்கள் மத்தியில் இன்னும் தமிழ் கட்சிகள் மீது அதிருப்தி தான் இருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தென்னிலங்கை கட்சிக்கு எவ்வாறு எப்படி ஆதரவு கொடுத்தார்களோ அந்த ஆதரவை கொடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் மேலே ஒரு அதிருப்தியின்மை காணப்பட்டதோ அந்த அதிருப்தியின்மை இப்போ இவர்கள் பிளவுபட்டதன் வாயிலாக மீண்டும் அந்த அதிருப்தியின்மை இருப்பதை காணக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலிருந்து விலகி தமிழ் தேசிய விரோத நிலைப்பாட்டில் முன்னை நாட்களில் இருந்து பயணிக்கிற கட்சிகளோட செய்யப்பட்ட இந்த ஆதரவு நிலைப்பாடு சம்பந்தமான விடயங்கள், பேச்சுவார்த்தைகள் சம்பந்தமான விடயங்களில் இன்னுமே தமிழ் கட்சிகள் மீதான ஒரு எதிர்ப்பலை மக்கள் மத்தியில் தொடர்ந்து இருக்குன்றதான் சொல்ல வேண்டும். அந்த விடயத்தை தான் இந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து பறைசாற்றி இருக்கிறதுன்னு சொல்ல வேண்டும். முன்னை நாட்களில் பாராளுமன்ற தேர்தலில் அன்ரோமாரசநாயக்கனுடைய கட்சிக்கு வாக்களித்தார்கள். பிறகு அதற்கான எதிர்ப்பலைகள் மக்களிடமிருந்தே கிளம்பியிருந்தன. அன்ரோமாரசநாயக்க மீதான எதிர்ப்பலைகள், இல்லை தேசிய மக்கள் சக்தி மீதான எதிர்ப்பலைகள் மக்கள் மீதே இருந்து கிளம்பியிருந்தன. என்றால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை, குறிப்பாக தமிழர்களுடைய நிலைப்பாடு சார்ந்து அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்று சொன்னார்கள், இன்னும் நீக்கப்படவில்லை. அப்படியாக பல விடயங்கள் தொடர்பாக இந்த யாரெண்டா தேசிய மக்கள் சக்தி கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத காரணத்தினால தேசிய மக்கள் சக்தி மேலே இருந்த அதிருப்தி தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருந்தது. அந்த வாய்ப்பு தான் பின்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிக வாக்களை மக்கள் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு கொடுத்ததை காணக்கூடிய மாதிரி. இருந்தாலும் கூட அதை ஒட்டுமொத்தமாக ஒரே கட்சியாக அவர்கள் பயணித்திருந்தால் அந்த வாக்கை கொஞ்சம் பிரியோசனமாக பயன்படுத்தி இருக்க முடியும். இருந்தாலும் இவர்கள் மீண்டும் பிளவுபட்டதனால் ஒன்று தனித்தனியாக நாங்கள் ப தேர்தல் பயணிக்கிறோம், போட்டியிடுவோம், பின்னர் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று கூறப்பட்டது. சபைகளை அமைக்கின்ற பொழுது சேர்ந்து பயணிக்கலாம் என்கிற விடயம் தொடர்பாக கூறப்பட்டது. இருந்தாலும் சபைகளை அமைக்கிறதுலேயே இங்கே குழப்ப நிலையில் காணப்படுறதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னா தமிழர் தமிழ் தேசிய கூட்டமாக இயங்குகின்ற பொழுது டெலோப்ளட் கூட சேர்ந்து பயணித்தார்கள். அவர்களை இப்போ தமிழரசு கட்சியிலிருந்து விலகி பயணிக்கிற சூழ்நிலையை காணக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஆகவே இப்படியாக இவர்கள் முன்னை நாட்களில் சொன்ன இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்கள் சொன்ன வார்த்தைகளை, வாக்குறுதிகளை மீண்டும் விலகி செயற்படுகின்றார்கள் என்ற விமர்சனம் இப்போ மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி எப்படி பாராளுமன்ற தேர்தலில் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம விட்டதோ அதே மாதிரி தமிழ் தேசிய நிலைப்பாடில் பயணிக்கிற கட்சிகள் தங்களுடைய வாக்குறுதிகளை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு நிறைவேற்றாவிட்டது வந்து பெரும் அதிருப்தியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கணும் தான் சொல்லணும். அந்த விடயம்தான் இப்போ மீண்டும் மக்களை இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற கட்சிகள் மேலே அதிருப்தி ஏற்படுவதற்கான காரணமாக அமைந்திருக்கின்றது என்றால் அது உண்மையிலேயே ஒரு முக்கியமான விடயமாகத்தான் இருக்கின்றது.